ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ஒரு பேசிக்காக வந்து ஒரு நாலு பேர் இருக்க ஃபேமிலியில் மந்த்லி கிராசரிஸ் என்னென்னலாம் வாங்குகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோட எப்படி இதில் மணி சேவ் பண்ணலான்ற ஐடியாவோட நான் வந்து இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட சஜஷனை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, வாங்க இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello friends, welcome to Jmoms Kitchen. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலிக்கு, ஒரு நாலு பேர் இருக்க ஃபேமிலிக்கு தேவையான ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள்லாம் என்னென்ன வாங்கணுன்றது ஒரு கிளான்ஸ் பார்க்க போகிறோம். நான் வந்து என்னோடய வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு என்னென்ன வாங்குவேன்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து அரிசி வந்து நான் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அதனால் இதில் வைக்கலை. ஸோ நான் என்ன பிராண்ட் வாங்குறேன்றதையும் லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன நான் வாங்கியிருக்கேன்றதை பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றது தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரிசி. அதுக்கு அந்த அரிசி வந்து எடுத்து நம்ம கொட்டி வச்சுட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு ரொம்ப முக்கியமாக தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு. இது வந்து நான் வந்து பத்து கிலோ பேக் வாங்கியிருக்கேன். ஏன் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குறது. நம்ம கம்மியாக வாங்கும்போது ரேட் அதிகமாகும். நம்மளுக்கு வந்து அதிகபட்சமான யூசேஜ் இருக்கிறதுனால நான் வந்து பத்து கிலோ வாங்கியிருக்கேன். இதனால என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மா மந்த்து பட்ஜெட் போடுறீங்க அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட்டு மந்த் வந்து பேலன்ஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி நம்ம மொத்தமாக வாங்கிக்கும் போது ஒரு மாதத்துக்கு அஞ்சு கிலோ நம்ம கோதுமை மாவு வாங்குகிறோம் அப்படின்னா ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். அப்போ நெக்ஸ்ட்டு மந்த் வந்து நம்ம அதை வாங்க வேண்டியது இருக்காது.
இருபத்தஞ்சி ஈவினிங்
இன்னொன்று நம்மளுக்கு வந்து ரேட்டும் கம்மியாகும் மொத்தமாக வாங்குறச்ச. ஸோ அதனால் நான் கோதுமை மாவு இப்படி தான் வாங்குகிறேன்.
ஆமாம், அது மார்னிங் போட்டிருக்க டிவியில் மார்னிங் வந்து ஒரு கேமரா போடுறோம் ஒன் சிக்ஸ்டி.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ்லேயே வந்து ரெண்டு வாங்கியிருக்கேன்.
ஆமாம், அப்புறம் ஃபோட்டோகிராஃபர் வந்து seventy zero with live
ஒன்று வந்து இந்தியா கேட் பாஸ்மதி, இன்னொன்று வந்து அதுவும் இந்தியா கேட் தான், ஆனால் யுனைட்டின்னு ஒரு ஒரு மாடல் வருது.
candidate photographer மட்டும் என்ன சார்ஜஸ் ஆகும் சொல்லுங்கள்.
நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்கும்.
த்ரீ கே போனாலும் சரி,
ஸோ வெஜிடேரியன் யூஸ் பண்ணும்போது யுனைட்டி யூஸ் பண்ணுவேன். நான்வெஜ்ஜுக்கு வந்து இந்த பாஸ்மதி ரைஸ் டிபார்னு இருக்கு இல்லையா, அது யூஸ் பண்ணுவேன்.
பட்ஜெட் எவ்வளோ?
ஸோ அதுக்காக ரெண்டு கிலோ. இது வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து.
ஈவினிங் மார்னிங் ஓகே, அப்போ ஈவினிங் மார்னிங்.
இப்போ ஒரு சிலர் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து பிரியாணி பிரிஞ்சு ஏதாவது செய்வீங்க.
புரியல.
அதை மாதிரி இருக்கவங்க வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவே வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
நான் வந்து காலி ஆகிடுச்சு அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு வாங்கிப்போம். ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த மாதிரி திங்ஸ்லாம் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கும்போது நம்மளுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும்.
லோக்கல் பிராண்டட்
அதில் வந்து ஒரு ரூபா பொருள்லாம் வரும். ஸோ அது மாதிரி வரும்போது வந்தது தான் இந்த சுகர் பேக்கெட்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து
கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஈவினிங் நீங்கள் வந்து டீ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோட்டோகிராஃபரு ஒரு தனி ஃபோட்டோகிராஃபர் மார்னிங் அதே மாதிரி.
சால்ட்டும் வந்து அது மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு. அப்புறம் நெய், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், அந்த குட்டி டப்பா இருக்கு இல்லையா, இது வந்து ஏலக்காய் பொடி, இது வந்து கல் உப்பு.
ஆனால் மார்னிங் மட்டும் ஒன் ஃபிஃப்டி மட்டும் குறையும், அவ்வளோதான். ஆமாம், ரெண்டு டீ லீடு ஈவினிங் மார்னிங். இது எல்லாமே கன்ஃபார்மு. மாதம் மட்டும் அட்ரஸ், ஓகேங்களா?
அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா ரெண்டு பாஸ்மதி ரைஸ், அது பக்கத்தில் ரெண்டு சேமியா, அது பக்கத்தில் ஒரு ரவை பாக்கெட்டு, அது கீழே வந்து நம்ம ப்ளைன் நூடுல்ஸு, அது வந்து மசாலாவோடவே வரும்.
கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? கேண்டிடேட் இருக்கும்போது ஈவினிங் இருக்கணுன்றதுக்காக தான் மட்டும்தான் இதை சொல்கிறேன், ரைட்டா? ஆனால் ஒழுங்காக கரெக்டாக நின்று கஸ்டமர்கிட்ட நான் கோவப்படாத மாதிரி இருக்கணும்.
இந்த முறை வந்து மசாலாவோட வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஏதாவது எமோஷனல் ஆகிட்டா நான் எதுவுமே பண்ண ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் கஸ்டமர்.
எப்பயும் வந்து ப்ளைன் பேக்கெட்ஸ் வந்து தனித்தனியாக வரும், அது மாதிரி வாங்குவோம். அது பக்கத்தில் வந்து நம்ம மக்ரூனி வாங்கியிருக்கோம்.
கஸ்டமர் வந்து நம்ம அன்போடு வந்திருக்காரு, ஆனால் கோவப்பட சொல்லிட்டு ஏன்னா நாமும் அவருக்கு தான் வேணும், புரியுதுங்களா?
அது வந்து மீல் மேக்கர். கீழே வந்து பார்த்திங்கன்னா உடச்ச கடலை, அப்புறம் ஒரு மாதத்துக்கு தேவையான எண்ணெய்.
ஆ இல்லை இல்லை, இப்போ மஞ்சள் தண்ணி தான் கரெக்டாக புக் பண்ணது தான் கேட்குறாங்க.
இது வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் நான் வாங்கியிருக்கேன், சன்லேண்ட் வாங்கியிருக்கேன்.
அவங்க போகிறேன் போகிறேன்றாங்க.
ஒரு சில மாதத்தில் ஃபார்ச்சூன் வாங்குவோம், ஒரு சில மாதம் வந்து கோல்டு வின்னர் வாங்குவோம்.
வந்து திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமாக எழுதிட்டு ஒரே ஒரு போகிறேன் போகிறேன் போகிறேன்றாங்க.
அந்த மாதிரி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவோம்.
போனாக்கா எதுக்கு போகிறா சொல்லுவாங்க.
ஏன்னா ரீஃபண்ட் ஆயில் மட்டும் ஒரே ஆயிலாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
அதனால் ஆமாம், பத்து மணிக்கு முடிச்சிடுவோம் சார்.
ஸோ அதனால் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவோம்.
நீங்கள் என்ன இவ்வளோ லேட் பண்ணுறீங்க?
நான் இப்போதைக்கு மூணு பாக்கெட் வாங்கியிருக்கேன். நீங்கள் ஆயில் ஐட்டம் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க.
அதான் எல்லா கஸ்டமரும் ஒரே மாதிரி இருக்கணும், புரியுதா?
முடிஞ்ச அளவுக்கு எண்ணெயை குறைச்சி யூஸ் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஆ, அதுக்கு மட்டும்தான் சொல்லுவேன்.
ஆனால் எனக்கு வந்து குறைஞ்சபட்சம் மூணு லிட்டர், அதிகபட்சமாக நாலு லிட்டர் வரும்.
பொறுமையாக இந்த கஸ்டமரும் கொஞ்சம் பொறுமையாக நின்று பார்த்து இருக்கணும்.
அண்ட் வந்து நான் வந்து
அதான் இது எல்லாமே கன்ஃபார்மு.
ஒரு முறை வந்து நம்ம இதை மாதிரி கேன் வாங்கிட்டோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது வந்து அஞ்சு லிட்டர் can.
கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்றதை ஒரே ஃபோன் பண்ணி எனக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, ஓகேவா? உங்களுக்கு அட்ரஸ்லாம் அனுப்பிச்சி விட்றேன்.
இதை மாதிரி ஒரு முறை வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் டைம்லேருந்து இந்த மாதிரி பேக்கெட்ஸ் வாங்கி அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து இதனுடைய ரேட் வந்து நம்ம கேனாக வாங்கும்போது அதிகமாகும். அஞ்சு லிட்டர் can பார்த்திங்கன்னா அறுநூற்றி பத்து ரூபா போட்டிருக்கு. ஸோ நம்ம வந்து கேனாக வாங்கும்போது அதிகமாகும். அதே நம்ம வந்து பேக்கெட்ஸ் வாங்கும்போது
எல்லாத்தையும் புக் பண்ணுறாரு. கேண்டிடேட் மட்டும் ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க.
இந்த பாருங்கள், நூற்றி பத்து ரூபா ஒரு பேக்கெட்டோட ரேட்டு.
செக்ஷனுக்கு அது மட்டும் ஒரு முறை சொல்லிட்டு
ஸோ அப்போ வந்து அஞ்சு லிட்டருக்கு எவ்வளோ ஆகுது? ஐநூற்றி ஐம்பது ரூபா தான் ஆகுது. இதை மாதிரி நம்ம சேவ் பண்ணலாம்.
என்ன மாதம் கொடுத்தாங்க
அது பக்கத்தில் மூணு லிட்டர் எண்ணெய், அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா நீட் அப்பளம், அந்த அப்பளம் எடுமா.
எல்லாம் சேர்த்து, அதான் ஆயிரம் ரூபாய் சேர்த்து கேட்குறேன். ஒரே பில் கொடுத்துட்டேன் எல்லாத்தையும். டிவியே வரேன்னு சொல்லிட்டாரு. கேமராமேன்லாம் அவங்க பார்த்துவாங்க.
இது வந்து அந்த ஜீரகம்லாம் போட்டு வரும் இல்லையா, மசாலா போட்டு வரும், அது வந்து நீட் அப்பளம் இது.
லைட்டிங் வந்து சரவணன் வந்து கேண்டிடேட் வந்து கோழி இல்லைன்னா கோழி
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் அப்பளம். எங்கள் வீட்டில் வந்து பசங்களுக்கு அப்பளம்னா ரொம்ப பிடிக்கும், அதனால்.
கோழி வந்து எட்டாயிரம் ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கஞ்சி வத்தல் சொல்லுவோம்ல, அரிசி வத்தல், கஞ்சி வத்தல் அது.
மார்னிங் நான் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுறேன்.
ஸோ வீட்டில் வந்து எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து வத்தல் ரொம்ப பிடிக்கும், அதனால் வத்தல் வத்தல்.
ஃபோட்டோகிராஃபர் என்ன வேணாம் அப்படின்னா அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், ஓகேவா?
அதுக்கப்புறம் பசங்களுக்காக அப்பளம்.
உங்களுக்கு கேஷ் எல்லாம் சென்ட் பண்ணுங்க.
ஏன்னா அப்பளம் அப்படி ஏன் அப்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு எமர்ஜென்சி எதுவுமே இல்லாத சமயத்தில் கூட நம்ம அப்பளம் போட்டு பொரித்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் ஃபார்மாலிட்டி ஒரு அட்வான்ஸ் பண்ணிடுறேன், ஓகேவா? எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணுங்க. யார் யார் டீ லிஸ்ட் எல்லாம் புக் பண்ணிட்டாருங்க.
அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா
ரைட்டு,
ஜெயஸ்ரீயோட ஃபேவரட், அதனால தான் அப்பளம் அப்படின்னு சொல்ல சொல்கிறேன் ஜெயஸ்ரீ.
ஓகே ஓகே.
இந்த இது எடு, ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் எடுத்து அப்படி ஓரம் வச்சுட்டேன். ஸோ ஃப்ரைட் ரைஸ் பவுடர், இது வந்து ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் பவுடர். இது வந்து நம்ம நூடுல்ஸு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்யும்போது யூஸ் பண்ணலாம். அதுக்காக மந்த்லி வந்து நூடுல்ஸ் கம்பல்சரி ஒரு முறை செய்வோம். ஃப்ரைட் ரைஸ் எப்பயாவது ஒரு முறை செய்வோம். ஸோ அதுக்காக இந்த பவுடர் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே தேவையானது இந்த சைடு பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, அது பக்கத்தில் சிறுபருப்பு. இந்த நாலு பருப்பு கண்டிப்பாக நம்ம சமையலுக்கு முக்கியமாக தேவையான பொருட்கள். ஸோ அதனாலும் வாங்கியிருக்கேன். உளுந்து வந்து ஒரு கிலோ, துவரம்பருப்பு ஒரு கிலோ, கடலைப்பருப்பு அரை கிலோ, அதுக்கப்புறம் சிறுபருப்பு அரை கிலோ. அது ப அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம் வந்து எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது கடுகு, உடச்ச உளுத்தம் பருப்பு, வெந்தயம். இது வந்து பட்டை, பட்டைக்கு கீழே வந்து சோம்பு. இது ரெண்டு ஐட்டம் தான் வந்து இப்போதைக்கு இல்லை, அதனால் அது வாங்கியிருக்கேன். மற்றபடி நீங்கள் வாங்கும்போது பட்டை, லவங்கம், மசாலா, அந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்து வாங்கிக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட மொச்சை, கருப்பு கடலை, பச்சை பயிறு, இது பக்கத்தில் வந்து சிகப்பு காராமணி, வெள்ளை காராமணி, அதுக்கப்புறம் வெள்ளை மூக்கடலை சொல்லுவோம் இல்லையா அது, காஞ்ச மிளகாய் தாளிப்புக்கு. இது இல்லாமல் மிளகாய், தனியா எல்லாமே வாங்கி நம்ம மிளகாத்தூள் அரைச்சிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இது வந்து அரிசி மாவு. எதுக்கு பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி வந்து நம்ம மாவு புளிச்சிருச்சு அப்படின்னா அதில் கொஞ்சம் கலந்து யூஸ் பண்ணலாம். ஒரு வடை, உளுந்து வடை போடுறோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து கலந்து போடுவோம். அதுக்காக எப்பயுமே அரிசி மாவு மட்டும் ஒரு பேக்கெட் எப்பயுமே இருக்கும். அதுக்கப்புறம் கரம் மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா. இது வந்து புளியோதரை மிக்ஸ். எப்போவாவது வந்து நம்மளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக லஞ்ச் பேக் பண்ணோம், நம்ம லேட்டாக எழுந்துட்டோம், ஆனால் டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு இந்த புளியோதரை மிக்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக கடகடகன்னு செஞ்சு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இட்லி பொடி. இதுவும் வந்து சட்னி எல்லாம் வந்து நம்ம செஞ்சுருப்போம், எப்பயாவது ஒரு முறை வந்து பத்தாமல் போயிடும். கொஞ்சமாக வந்து ஒரு இட்லி, ரெண்டு இட்லி, இல்லை ஒரு தோசைக்கு சப் சைடிஷ் இல்லாமல் இருக்கும். அப்போ வந்து யூஸ் பண்ணுறதுக்காக எமர்ஜென்சிக்காக இட்லி பொடி. இதெல்லாம் வந்து வீட்லேயே அரைச்சி வைப்பேன் ஃபஸ்ட்லாம். ஆனால் இட்லி பொடி அரைச்சி வச்சோன்னா இட்லி பொடியே சாப்பிட்றாங்க. அதனால் எமர்ஜென்சிக்காக கொஞ்சமாக வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து ரசப்பொடி. ரசப்பொடியும் அப்படி தான். ரசப்பொடி நான் கம்பல்சரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் யூஸ் பண்ணுவேன். மேபி கரண்ட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம ரசப்பொடி போட்டு ரசம் வச்சுக்கலாம் அதுக்காக. அதுக்கப்புறம் வந்து சில பேர் வந்து அரைச்சி யூஸ் பண்ணலாம் டைம் இருக்காது, வேலைக்கு போகிறவங்க அப்படின்னா நீங்கள் ரசப்பொடி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய். இது அரை கிலோ சாரி அரை லிட்டர் இது. அதுக்கப்புறம் காஃபி தூள். காஃபி தூளும் அப்படி தான், நாங்கள் ஒரே காஃபி தூள் யூஸ் பண்ண மாட்டோம். ஒவ்வொரு முறை வெவ்வேறு தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் எல்லாமே நல்லாயிருக்கும். கான்டினென்டல், இது வந்து லெவிஸ்டா, அப்புறம் கான்டினென்டல் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம நரசூஸ் இன்ஸ்டன்ட் காஃபி எல்லாமே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவோம், நல்லாயிருக்கும். அப்புறம் நாலு சோப்பு, விம் சோப்பு, ரெண்டு வந்து துணி துவைக்கிற சோப்பு. துணி துவைக்கிற சோப்பு வந்து ரொம்ப ரேராக தான் நம்ம மிஷின் வாஷ் பண்ணுறதுனால ஷர்ட்ஸ்க்கு மட்டும் எனக்கு தேவைப்படும். அதுக்காக ரொம்ப ரேராக வாங்கி வச்சுருப்பேன். ஸோ இப்போ காலி ஆகிட்டதுனால ரெண்டு வாங்கியிருக்கோம். அப்புறம் பஜ்ஜி மிக்ஸ். பஜ்ஜி மிக்ஸ் வந்து நம்ம கம்பல்சரி நம்ம வந்து ஸ்நாக்ஸ் செய்வோம், திடீர்னு பசங்க கேட்பாங்க. ஸோ பஜ்ஜி போண்டா மிக்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கடலை மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சம்பா ரவை. இதுவும் வந்து மந்த்லி வாங்க மாட்டேன், ரேராக தான் வாங்குவேன். ஏன்னா நான் தான் யூஸ் பண்ணுவேன், வேறு யாருமே இங்கே சம்பா ரவை சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து எப்பயாச்சும் வந்து செஞ்சு சாப்பிடுவேன். அதுக்காக ஒரு அரை கிலோ பேக்கெட். இது வந்து மைதா. மைதாவும் ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுவோம். இப்போ பிஸ்கெட்லாம் செய்கிறேன் அப்படின்னா மைதா யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து மைதாவும் ரொம்ப ரேராக தான் வாங்குவோம். மந்த்லியில் வராது. இது ஒரு முறை வாங்கி வச்சோம் அப்படின்னா இது காலியான பிறகு தான் நெக்ஸ்ட்டு வாங்குவோம். அதுக்கப்புறம் வந்து இது ராகி, அம்மா கேழ்வரகு மாவு, இதுவும் வந்து ஆஃப் கேஜ் வாங்கியிருக்கோம். கேழ்வரகு மாவுலாம் மாவுலாம் நம்ம மாதம் மாதமே நிறைய யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லது. ஸோ அதனால் வாங்கி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து கூழ், அதுக்கப்புறம் வந்து அந்த அடை செய்வோம் இல்லையா, அதுக்காக யூஸ் பண்ணுவோம். இது வந்து மல்லித்தூள், தனியாத்தூள் சொல்லுவோம் இல்லையா, அது. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் அரைச்சிருப்போம். ஒரு சில நேரத்தில் காரமாக இருக்குது, இல்லை காரம் கம்மியாக சில பொருட்களுக்கு யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் மல்லித்தூள் சேர்த்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த காரத்தை குறைச்சிரும். அதுக்காக எமர்ஜென்சிக்காக இந்த மல்லித்தூள் வாங்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து நார் சூப்பு. இது வந்துட்டு ஒரு டூ மினிட்ஸில் சூப் ரெடி பண்ணிடலாம். எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங்கில் வந்து டெய்லி காஃபி டீ குடித்து போர் அடிச்சதுன்னா சில டைமில் சூப் கேட்பாங்க. அப்போ செய்யறதுக்காக இந்த சூப்பு. இந்த மாதிரி டென் ருபீஸ் பாக்கெட்டு ஒரு நாலு பாக்கெட் வாங்குவோம் நாங்கள் எப்பயுமே. இது வந்து வடகம். இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே தேவை. நம்ம வந்து மீன் குழம்பு, க மட் சாரி மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு இதெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா வடகம் ரொம்பவே முக்கியம். ஃபஸ்ட்லாம் வந்து சில பேருக்கு அம்மா வீட்டிலேருந்து போட்டு கொடுப்பாங்க. எனக்கு வந்து அம்மா இல்லை, அதனால் நான் வந்து கடையில் தான் வாங்குகிறேன். இந்த வடகம் நல்லாயிருக்கு. என்ன மாதிரி செஞ்சு கொடுக்க ஆள் இல்லாதவங்க வாங்குறீங்க அப்படின்னா இந்த வடகம் வாங்குங்க. இந்த பிராண்டு நல்லாயிருக்கு ஆக்சுவலாக.
Baie excited.
ம் இது வந்து தங்க மீன் அப்படின்ற பிராண்டு. இந்த மாதிரி பேக்கெட் வாங்கணும் அப்படின்னா இது வந்து வீட்டில் செஞ்ச மாதிரி சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா chicken sixty five kebab masala. இது வந்து பிரியாணி பவுடர். பிரியாணி பவுடர் வந்து சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எப்பயுமே பிரியாணி அப்புறம் வெஜிடபிள் பிரிஞ்சு எது செஞ்சாலும் யூஸ் பண்ணுவேன். இங்கே வந்து உங்கள்கிட்ட காஃபி தூள் காமிச்சேன். டீ தூள் பார்த்திங்கன்னா நான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இதை இங்கே வைக்கலை. யூஸ் பண்ணிட்டு கொட்டி வச்சுட்டு இந்த டேக் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து கண்ணன் தேவன் டீ, இதுதான் நான் யூஸ் பண்ணுறேன், நல்லாயிருக்கு. இது வந்து ஆஃபர் வரச்ச வாங்குவோம், ஆஃப் கேஜ் பேக்கெட் இது. ஸோ வந்து இந்த மாதிரி டென் கேஜி ஆஃப் கேஜி நம்மளுக்கு ஒரு ஐம்பது கிராம் தேவைப்படுறது ஆஃப் கேஜி வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து நம்மளுக்கு மணி சேவ் ஆகும். இப்படி தான் வந்து நான் மளிகை சாமானில் மணி சேவ் பண்ணுறது இப்படி தான். இந்த சுகர் வந்து ஆஃப் கேஜி மட்டும்தான் இங்கே இருக்குது அப்படின்ட்டு நிறையா பேர் கொஸ்டின் வரும். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குகிற பொருளில் ஃப்ரீயாக, அதாவது ஒரு ரூபா ப்ராடக்டில் வர்றது. நான் வந்து ரேஷன் சக்கரை தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு அதுவே கரெக்டாக இருக்கும். எவ்வளோங்க நம்மளுக்கு வர்றது? ரெண்டு கிலோவா?
ம்.
ரெண்டு கிலோ ஒரு மாதத்துக்கு தருவாங்க, நாலு பேருன்றதுனால. ஸோ அந்த ரேஷன் சர்க்கரை எனக்கு கரெக்டாக இருக்கும். நாங்கள் ஏன்னா வெறும் டீ காஃபி, அதுவும் வந்து எல்லாரும்லாம் ரெண்டு வேளையும் குடிக்க மாட்டோம். கம்பல்சரி நானும் எங்கள் வீட்டுக்காரும் குடிப்போம். ஈவினிங்கில் மட்டும் என் பையன் சேர்ந்து குடிப்பான். என் பொண்ணு வந்து எதையுமே குடிக்க மாட்டான், காஃபி டீ எதையும் குடிக்க மாட்டான்.
அப்படிலாம் இல்லை, காஃபி நான் குடிப்பேன்.
ஆமாம், ரேராக காஃபி குடிப்பாங்க அவங்க, அவ்வளோதான். ஸோ அதனால் காஃபி எங்களுக்கு சர்க்கரையோட யூசேஜ் வந்து ரெண்டு கிலோ கரெக்டாக போகும், எக்ஸ்ட்ராவே மீறும் ஆக்சுவலி. அதனால தான் நான் வந்து சர்க்கரை வெளியே பெருசாக வாங்க மாட்டேன். இதை மாதிரி வர பேக்கெட்ஸ் கூட அப்படியே தான் இருக்கும் எங்கள் வீட்டில். இந்த பாருங்க, ரொம்ப ரேராக நம்ம வந்து இந்த பாயாசம் இந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட்ஸ் செய்கிறோம் அப்படின்னா தான் அந்த சுகரை வந்து எக்ஸஸாக எடுத்து எனக்கு யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். மற்ற டைமில் எனக்கு அந்த ரெண்டு கிலோவே கரெக்டான அளவாக இருக்கும்.
அப்போ ஆக மொத்தம் இந்த பேக்கெட்ஸ்லாம் அமாவாசை கிருத்திகை அன்னைக்கு தான் யூஸ் ஆகும்.
ஆமாம், ஜெயஸ்ரீயோட குரல் போயிடுச்சு.
நான் இது எடுத்து வந்துடுறேன். தனி மோட்டர்
ஆ ஸோ இது எல்லாமே வந்து இவ்வளோ இந்த அளவுக்கு தான் வாங்குவேன்.
ஓகேப்பா.
இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கோதுமை மாவு, அதுக்கப்புறம் நெய். நெய் வந்து ஒரு மாதத்துக்கே ஆஃப் கேஜிலாம் யூஸ் ஆகாது. அது காலியான பிறகு தான் நெக்ஸ்ட்டு நம்ம வாங்குவோம். ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸஸாக நம்மளுக்கு வாங்கி வைக்கும்போது ரேட்டு வந்து குறையும். இதனால மணி சேவ் பண்ணலாம் நம்ம கண்டிப்பாக. காஃபி தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ஐம்பது கிராமே வந்து கரெக்டாக போயிடும். இது வந்து நூறு கிராம், சாரி இது ஐம்பது கிராம் பாக்ஸு. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஆஃபர் போட்டால் நூறு கிராம் பாக்ஸ் கூட நாங்கள் வாங்குவோம் எப்பயும். ஸோ அதை மாதிரி நம்ம வாங்கும்போது நம்மளுக்கு வந்து செலவு வந்து குறையும், நம்மள மணி சேவ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோப்பு இது வந்து மாதத்துக்கு ஒன்று இல்லை, எனக்கு ரெண்டு மாதம் ஆனாலும் இது காலி ஆகாது. ஏன்னா ரொம்ப ரேர். அதாவது யூனிஃபார்ம் ஷர்ட்ஸு ஷர்ட்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம அதை யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ அப்படியே இருக்கும். அதேமாரி இந்த சம்பா ரவை, மைதா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு மந்த்லிலாம் காலியாகாது. ஆனாலும் நம்ம வந்து ஆஃப் கேஜ் வாங்கி வச்சுப்போம். ஏன்னா யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை பாக்ஸில் போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா ஒன்றுமே ஆகாது, மணி சேவ் ஆகும். ஸோ இது போல் இதெல்லாம் தான் நாங்கள் வந்து மந்த்லி எங்கள் வீட்டு மளிகை சாமானில் வாங்கக்கூடிய பொருட்கள். இதெல்லாம் வந்து ஏன் இதை எல்லாமே வாங்கியிருக்கேன் அப்படின்னா, டெய்லியுமே ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் சுண்டலாக வச்சு. இல்லை அப்படின்னா ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விடுறீங்க அப்படின்னா அப்போ வந்து சுண்டலாக வச்சு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். தினமும் வந்து இந்த மாதிரி ஒரு சுண்டல் வகை சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம ஹெல்த்தியான ஃபுட்ஸ் கொடுத்து பழக்கப்படுத்தணும் தான் குழந்தைங்களுக்கு வந்து எல்லாமே வந்து போய் சேரும். அப்புறம் அரிசி வந்து என்ன பிராண்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், நான் காமிக்கிறேன்.
ஸோ இதுதான் வந்து நான் வாங்குகிற அரிசியோட பிராண்டு. இது வந்து இருபத்தஞ்சு கிலோ மூட்டை. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு கிலோ வாங்கும்போது நம்மளுக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபாய் அந்த மாதிரி ரேஞ்ச் வரும். அண்ட் இப்போல்லாம் வந்து நம்ம அரிசி மூட்டைக்கு கூட நம்மளுக்கு ஜிஎஸ்டி போடுறாங்க. அதனால தான் நம்ம பத்து கிலோ வாங்கினாலும் ஜிஎஸ்டி தான். அதனால் நாங்கள் வந்து இருபத்தஞ்சு கிலோ மூட்டை வாங்குகிறோம். இதனாலையும் நம்ம வந்து மணி சேவ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ மூலயமா நான் உங்ககிட்ட நான் மந்த்லி என்னென்ன மளிகை சாமான் வாங்குவேன்றதை ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். டீட்டெயில்டாக ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட எப்படி நம்ம மணி சேவ் பண்ணலான்ற ஐடியாவோடு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எல்லா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த எல்லா ப்ராடக்ட்டோட லிஸ்ட்டும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு டீட்டெயில்டாக கொடுக்குறேன். என்னென்ன ப்ராடக்ட்டுன்னு வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, take care, tata.